எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யுமன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை இன்று மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சஷ்டி திதி. நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடங்கள் வரை, பின்பு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மாலை ஆறு பதினாறு மணி வரை, பின்பு பூச நட்சத்திரம். இன்றைய யோகம் திருதி யோகம். கரணம் வந்து தைத்துளை கரணம் மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடங்கள் வரை, பின்பு கரசை கரணம். இன்றைய சந்திராஷ்டம ராசி வந்து விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் மாலை ஆறு பதினாறு மணி வரை, பின்பு மூலம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் சந்திர பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். இன்றைய ராஜநிலை எண்கள் பன்னெண்டு ராசிக்கும் எப்போதும் போல நீங்க வந்து உங்களோட மணிக்கட்டுல இந்த ராஜநிலையோட எண்களை வந்து எழுதிட்டு வாங்க. தினைக்கும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ராசி, உங்க ராசிக்கு என்ன நம்பரோ அதை இந்த மணிக்கட்டுல எழுதிட்டு வாங்க. இன்னைக்கு காலைல குளிச்சுட்டு எழுதுனீங்கன்னா அடுத்த நாள் காலைல வரைக்கும் அதை அழியாம பார்த்துங்க. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்பது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி எட்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஒன்று. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி இரண்டு.
விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி எட்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் சைபர் ஏழு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபது, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி எட்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. அந்த தவிர்க்க வேண்டிய எண்ணுங்கிறத வந்து நீங்கள் எந்த விதத்திலையும் பயன்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது வண்டியில போகும்போது அந்த நம்பர் தென்பட்டா கூட அதை நீங்கள் ஏறாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? மற்றபடி ராஜநிலை எண் வந்து இந்த இடத்துல நீங்கள் எழுதிங்க, ரொம்ப சிறப்பு. சார், இன்னைய ஜோதிட குறிப்பு. இப்போ ரெண்டு நாளாக நம்ம பரிகாரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பரிகாரத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து இன்னைக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அங்கே வந்து சண்டை சச்சரவு ஏற்படவே கூடாது. அப்படி ஏற்பட்டுச்சுனாலும் நீங்கள் செஞ்ச பரிகாரம் பலன் அளிக்காமல் போயிடும். முதல் பாயிண்ட். ஓகேங்களா? சண்டை சச்சரவு இல்லாமல் நீங்கள் வந்து செயல்படுறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் இல்லாமல் மனைவியோ, மனைவி இல்லாமல் கணவனோ பரிகாரம் செய்யக்கூடாது. ஒரு குழந்தை பாக்கியத்துக்காண்டி செய்கிறீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் செய்யணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பையனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்காண்டி சில பேர் வந்து அவங்க வீட்டில் அப்பா அம்மா வந்து செய்வாங்க. அது ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா பொதுவாக வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பசிக்குதுன்னா நம்ம சாப்பிட்டாலும் அது ஃபில்ஃபில் ஆகும். ஆனால் பெற்றவங்களுக்கு வந்து அது வந்து வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் தாயாச்சு, அவங்க செஞ்சாலும் அந்த பரிகாரம் வெற்றி அடையும். கொஞ்சம் காலதாமதமாக ஏற்படும். ஓகேங்களா? மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த பையனே அல்லது அந்த பொண்ணே பர்டிகுலராக செஞ்சாங்கன்னா நூறு சதவீதம் வந்து கண்டிப்பாக சீக்கிரத்தில் வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓகேங்களா? இப்போ பரிகாரம் செஞ்சாச்சு, அங்கே செஞ்சுட்டு வந்து நேராக உங்கள் வீட்டுக்கு தான் வரணும். எக்காந்த கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில எங்கேயும் போகக்கூடாது. இப்போ லாங்கில் போய் சேரும்போது ஒரு ரூம் எடுத்து தங்கி தங்கியிருப்பீங்க. அப்போ அந்த ரூமுக்கு போயிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நேராக நீங்கள் வந்து வீட்டுக்கு வரலாம், தவறு கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி அங்கே மிச்சமான பொருளை எக்காந்த கொண்டு வீட்டுக்கு கொண்டுட்டு வரக்கூடாது. அங்கே உள்ள நபர்கள்ட்டே வந்து நீங்கள் வந்து அந்த பரிகாரத்தை செஞ்ச போ மீதி பொருளை வந்து நீங்கள் அங்கேயே கொடுத்துட்டு வரலாம். அங்கே யார்கிட்ட வேணாலும் கொடுத்துட்டு வரலாம். ஓகேங்களா? இந்த பரிகாரத்தில் சில விஷயங்கள் வந்து இருக்கு. நீங்கள் ஒரு கிரகத்துக்கு பரிகாரம் செய்றீங்கன்னா அது வந்து நிலம் ராசியில் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கிரகத்தோட ரத்தினத்தை வந்து அணிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த கிரகத்தோட ரத்தினம் நீங்கள் உங்க ஜோதிடர் பார்க்கும்போதே ஜோதிடர் சொல்லுவாங்க. ஸோ அந்த நில ராசியில செவ்வாய் பகவான் இருந்தால் அதுக்கு உண்டான ராசிக்கல் மோதிரம் அந்த மாதிரி வந்து நீங்கள் அணிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா அது நெருப்பு ராசியில இருக்கு. மேசம் சிம்மம் தனுசுங்கிறது வந்து நெருப்பு ராசி. அங்கே போய் நீங்கள் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய்க்கு வந்து நீங்கள் தோஷம் பரிகாரம் செய்றீங்கன்னா பரிகாரம் செஞ்சு முடிச்சுட்டு அடிஷ்னலாக இதையும் செய்யணும். ஓகேங்களா? அங்கே வந்து என்னன்னா ஒரு அர்ச்சனை பண்ணணும், ஹோமம் பண்ணணும். ஓகேங்களா? அந்த நெருப்புங்கிறது வந்து ஹோமத்தை குறிக்கக்கூடியது, அர்ச்சனை குறிக்கக்கூடியது, அதை பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து நிலம் பார்த்துட்டோம், நெருப்பு பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசியில், காற்று ராசியில வந்து பரிகாரம் பண்ணக்கூடிய கிரகம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே காற்று ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி. இதுல வந்து உங்களோட பரிகாரம் பண்ணக்கூடிய கிரகம் இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த கிரகத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம்னு ஒன்று இருக்கும். அதை நீங்க அந்த மந்திரத்தை வந்து ஜெபிக்கணும். அல்லது அந்த கிரகத்தோட சகசராமம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். சகசராமம்ங்கிறது வந்து ஆயிரத்தி எட்டு தடவை அந்த தெய்வத்தோட மந்திரத்தை அர்ச்சனை செய்வாங்க. ஓகேங்களா, அது செய்யணும். இது வந்து காற்று ராசியில இருந்தால். இப்ப சப்போஸ் நீர் ராசியில இருக்கு, நீங்க பண்ணக்கூடிய கிரகத்தோட ஆஹ் அமைப்பு வந்து நீர் ராசியில இருக்கு. நீர் ராசினா வந்து கடகராசி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விருச்சகம், ஆஹ் மீனராசி. இதுல பரிகாரம் பண்ணக்கூடிய தெய்வம் அங்க போய் இருந்துச்சுன்னா நீங்க கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருளை வந்து தலையை சுத்தி தான் ஆத்துலயோ குளத்திலேயோ ஏரியிலையோ போடணும். ஓகேங்களா, இது பரிகார சுச்சமம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.